அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையானரின் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை தொண்ணூத்தி நாலு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று தொண்ணூத்தி ஐந்தாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முபத்ததா ஹபர் என்ற பொது பாட தலைப்பின் கீழ் நான்காவது பாடத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். மவாலிஉ தக்தீமில் முப்ததஇ அலல் ஹபரி உஜூபன், அவசியமான முறையில் ஹபரை விட முப்ததாவை முற்படுத்துவதின் இடங்கள். அப்ப அவசியமாக ஹபரை விட முப்ததாவை முற்படுத்தும் இடங்கள் மொத்தம் எத்தனை? நான்கு இடங்கள் பார்த்தோம். அதாவது சதாரத்துடைய வார்த்தைகள் முப்ததாவில் வந்தால் முப்ததாவை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும். கசுறு செய்ய வேண்டியிருந்தால் முப்ததாவை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும். ஒரு ஃபேல் ஒரு ஜும்லா இஸ்மியாவை கொண்டு வர நாடி அதில் ஹபர் வந்து ஜும்லா ஃபேலியாவாக இருந்தால் முப்ததாவை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும். நான்காவதாக ரெண்டும் முப்ததா ஹபர் ரெண்டுமே மாரிஃபாவாக இருக்கிறது அல்லது இரண்டுமே நக்கிராவாக இருக்கிறது என்றால் நாம் எதை முப்ததாவாக கொண்டு வர நாடுகிறோமோ அதை அதை முன்னாடி கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் குழப்பம் ஏற்படும். இந்த நான்கு இடங்களில் கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? நாம் முப்ததாவை முற்படுத்த வேண்டும். அப்ப இதோடைய பஹஸை பார்த்து விட்டோம். வாருங்கள், அதோடைய காயிதாக்களை படித்து விட்டு நாம் பாடத்திற்குள் போய்விடுவோம். அதோடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். அல் காயிதத்து ஐம்பத்தஞ்சு.
சட்டம்.
இப்போ பாடம் இந்த கிதாப் ஆரம்பித்து இதுவரை ஐம்பத்தி நாலு காயிதா முடிந்து ஐம்பத்தி ஐந்தாவது காயிதாவை இன்று பார்த்திருக்கிறோம். யஜிபு தக்தீமுல் முப்ததஇ ஃபி அர்பஅத்தி மவாலிஅ, முப்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். ஃபி அர்பஅத்தி மவாலிஅ, நான்கு இடங்களிலே. அதில் அம்சா முதலாவது, இதா கானல் முப்ததஉ மினல் அல்ஃபாலி அல்லதி லஹ ஸதாரத்து, முப்ததா ஆகியிருந்தால் மினல் அல்ஃபாலி சில வார்த்தைகளில் இருந்து ஆகியிருந்தால், அல்லதி எத்தகைய வார்த்தைகள், லஹா அந்த வார்த்தைகளுக்கு இருக்கிறது, அஸ்ஸதாரத்து ஆரம்பம் இருக்கிறது. இப்போ ஆரம்பம் இருக்குன்னா ஆரம்பத்துல தான் வரும், நடுவுல வரவே வராதுன்னு அர்த்தம். அந்த வார்த்தைகளுக்கு சதாரத் ஆரம்பம் இருக்கிறது. அத்தகைய வார்த்தைகளில் இருந்து முபத்ததா ஆகியிருந்தால் முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். வகிய இன்னும் அந்த சதாரத்துடைய வார்த்தைகள் ஆகிறது அஸ்மா உல் இஸ்திஃஹாமி கேள்விக்குரிய இஸ்முகளாகும். வஷர்த்தி இன்னும் நிபந்தனைக்குரிய லஃப்லுகள் இஸ்முகளாகும். ஒமத் அஜப் தஅஜ்ஜுபியத்தி ஆச்சரியத்தை ப ஆச்சரியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மாவாகும். கமில் ஹபரியத்தி ஹபருக்கு பயன்படுத்தக்கூடிய கம்மாகும். இதுக்கெல்லாம் நம்ம ஒவ்வொன்றுக்கும் உதாரணம் அதோடைய விளக்கம் எல்லாம் கடந்த பாடங்களிலே பார்த்து விட்டோம். லமீரு ஷஅனி இதன் விளக்கமும் பார்த்து விட்டோம். லமீரு ஷஅனாகும். வல் லாமில் இப்திதாஇ இப்திதாவுடைய லாமை கொண்டு சேர்ந்திருப்பதாக இருக்கும். வல் மௌசூலுல்லதி இக்தரன ஹபருஹு பில் ஃபாஇ இன்னும் மௌசூலாக இருக்கும். அல்லது எத்தகைய மௌசூல் இக்தரன ஹபருஹு அந்த மௌசூலுடைய ஹபர் சேர்ந்திருக்குமே, பில் ஃபாயி ஃபாவை கொண்டு அந்த மௌசூலுடைய ஹபர் சேர்ந்திருக்குமே அத்தகைய மௌசூலாக இருக்கும். இப்போ இதுவெல்லாம் சதாரத்துடையது. இது ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியான விளக்கம் கடந்த பாடங்களில் நாம் என்ன செய்து விட்டோம், பார்த்து விட்டோம். பாருங்கள், அடுத்து இரண்டாவது இடம். இதா கானல் முபத்ததா மக்சூரன் அலல் ஹபரி முபத்ததா ஹபரின் மீது சுருக்கப்பட்டதாக ஆகியிருந்தால் முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். ஜீம் இது மூன்றாவது. இதா கான ஹபருல் முபத்ததஇ ஜும்லத்தன் ஃபஅலியத்தன் முபத்ததாவுடைய ஹபர் ஜும்லா ஃபஅலியாவாக ஆகியிருந்தால் ஃபாயிலுஹா அந்த ஜும்லா ஃபஅலியாவுடைய ஃபாயில் லமீருன் முஸ்தத்திருன் மறைந்திருக்கக்கூடிய லமீராக ஆகியிருக்குமே அத்தகைய ஜும்லா ஃபஅலியாவாக ஆகியிருந்தால் எத்தகைய லமீர் யஊது அலா முபத்ததஇ அப்ப யஊது அலல் முபத்ததஇ முபத்ததாவின் மீது மீளுமே முபத்ததாவின் மீது மீளுமே அத்தகைய மறைந்த லமீர் அந்த ஜும்லா ஃபஅலியாவுடைய ஃபாயிலாக ஆகியிருக்குமே அத்தகைய ஜும்லா ஃபஅலியாவாக முபத்ததாவுடைய ஹபர் ஆகியிருந்தால் முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். இப்போ முபத்ததா கொண்டு வரோம், அதோடைய ஹபர் ஜும்லா ஃபஅலியாவா இருக்கு. அந்த ஜும்லா ஃபஅலியாவுடைய ஃபாயில் எதை பார்த்து மீளுது, அந்த முபத்ததாவை பார்த்து மீளுதுன்னா அப்ப கண்டிப்பா முபத்ததாவை முற்படுத்தணும். சரியா? அடுத்து நாலாவது பாருங்க. நாலாவது இதா தால் போட்டிருக்கு, தால்னா நாலாவது. இதா கானல் முபத்ததா வல் ஹபரு மஅரிஃபத்தைனி முபத்ததா இன்னும் ஹபர் ரெண்டும் மஅரிஃபத்தைனி மஅரிஃபாவாக ஆகியிருந்தால் அவ் நக்கிரத்தைனி அல்லது ரெண்டுமே நக்கிராவாக ஆகியிருந்தால் முத்தசாபியத்தைனி சரிசமமான நக்கிராவாக ஆகியிருந்தால் அல்லது சரிசமமான மாரிஃபாவாகவோ இல்லை சரிசமமான நக்கிராவாகவோ ஆகியிருந்தால் ஃபித்த ஹசூசி குறிப்பாகுவதிலே சரிசமமான நக்கிராவாக ஆகியிருந்தால் முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். அப்ப இந்த நான்கு இடங்கள்ல என்ன செய்யணும், முபத்ததாவை கண்டிப்பா வாஜிபு முற்படுத்தியே ஆகணும், பிற்படுத்துவது கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், காயிதா பஹஸ் அம்சிலா இவை அனைத்தும் முடிந்து விட்டது. பாருங்கள், தொடர்ந்து பயிற்சிக்குள் நாம் போவோம்.
அப்ப பாருங்க பயிற்சிகள். முதலாவது பயிற்சி பார்ப்போமா? ஐயின் குறிப்பீடு ஃபில் இபாரத்தில் ஆத்தியதி பின்வரும் வாசகத்திலே குறிப்பீடு குல்ல முபத்ததையின் ஒவ்வொரு முபத்ததாவையும் குறிப்பீடு எஜிபு தகதீமுஹு அந்த முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகுமே அலல் ஹபரி ஹபரை விட அந்த முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகுமே. அத்தகைய ஒவ்வொரு முபத்ததாவையும் பின்வரும் வாசகத்திலே நீ குறிப்பிடு. மஅதிக்ரி சபபி காரணத்தை கூறுவதுடன், என்ன காரணம், அதை ஏன் கண்டிப்பா முற்படுத்தணும் அந்த முபத்ததாவன்ற அந்த காரணத்தை கூறுவதுடன் ஹபரை விட அந்த முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகுமே. அத்தகைய ஒவ்வொரு முபத்ததாவையும் பின்வரும் வாசகத்திலே குறிப்பிடு. அப்ப ஃபர்ஸ்ட் இந்த வாசகம் இதுக்கு அர்த்தம் வச்சிடலாம். இது அரபி மொழியை பற்றி பேசக்கூடிய ஒரு வாசகம். மிகவும் சிறந்த புலன் வாய்ந்த ஒரு அரபி மொழி என்பதை பற்றி இது குறிப்பிடுகிறது. அதே போல இதுல நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. அரபி மொழியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அதை பற்றி அதை பற்றி பேசக்கூடிய ஒரு சிறிய வாசகம் நமது பயிற்சிக்காக அவங்களே உருவாக்கி கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ அதோடைய அர்த்தத்தை பார்ப்போமா? வாருங்கள். ஹியல் லுகத்துல் அரபியத்து விஷயமாகிறது அல் லுகத்துல் அரபியத்து அப்ப இதுல அமீர் சரியா? விஷயமாகிறது அல் லுகத்துல் அரபியத்து அரபி மொழியாகிறது சாத்தியத்துல் பயானி விளக்கத்தில் பிரகாசமானதா இருக்கும், மிகவும் பிரகாசமான விளக்கம் உடையதா இருக்கும். ஃபமா அஹ்சன லுகத்தல் அரபி அரபி மொழி எவ்வளவு அழகாக இருக்கிறது. இது தஅஜுபியா, இந்த மா தஅமா தஅஜுபியா. கம் கலிமத்தின் ஃபீஹா ஜாமிஅத்துன் அந்த அரபி மொழியிலே எத்தனையோ வார்த்தைகள் ஜாமியத்துன் பல கருத்துக்களை அர்த்தங்களை ஒன்று சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. வகம் உஸ்லூபின் ராஇன் இன்னும் அந்த எத்தனையோ பாணிகள் இருக்கிறது. ஆஹ் உஸ்லூப்னா என்னது? பாணி. அப்ப அற்புதமான பாணிகள், எத்தனையோ அற்புதமான பாணிகள் இருக்கிறது. அடுத்து பாருங்க, இங்க கம் உஸ்லூபின் படிச்சோம்ல, அது ராயின் முஸ்லூபுடைய சிஃபத்தா படிக்கணும். சரியா? ஆஹ் அடுத்து பாருங்க, மை யகுஸ் ஃபி பஹரிஹல் ஆஹ் இந்த பஹர் இருக்குல்ல, இது மௌசூஃபு, இந்த முஹீத்துன்னு வருதுல, இது சிஃபத்து. ஃபி ப முஹீத்து அது சேர்த்து படிக்கணும். மை யகுஸ் ஃபி பஹரிஹல் முஹீத்தி யார் அந்த அரபி மொழியின் ஆழ்கடலிலே மூழ்குவாரோ.
அப்போ முஹீத்னா பெரிய கடல், பெருங்கடலிலே. அப்ப அந்த அரபி மொழி என்ற அந்த பெருங்கடலிலே யார் மூழ்குவாரோ யத்ஃபர் பித்துரரி, முத்துகளை கொண்டு அவர் வெற்றி பெறுவார். இந்த அரபி மொழி என்ற ஆழ்கடலிலே மூழ்பவர் முத்தெடுத்து மூழ்கி முத்தெடுப்பாருமாங்கல்ல. இப்ப அரபி மொழியில் மூழ்கி யாரு மூழ்கிறாங்களோ முத்தை கொண்டு, முத்துகளை கொண்டு அவர் வெற்றி பெறுவார். வல்லதி யப்ஹசு அன் ஆசாரிஹா, இன்னும் யார் ஆய்வு செய்வாரோ அன் ஆசாரிஹா, அந்த அரபி மொழி இருக்கிறது அல்லவா, அந்த அரி அந்த அரபி மொழியின் ஆசாரனா அடிச்சுவடுகளை பற்றி, அதோடைய முந்தைய விஷயங்களை பற்றி யார் ஆராய்வாரோ அமாமஹு, அவருக்கு முன்னால் இருக்கிறது நஃபாயிசு, விலை உயர்ந்த பொருட்கள், விலை மதிப்பற்ற பொருட்கள்னு அர்த்தம். நஃபாயிஸ்னா விலை முறை விலை மதிப்பற்ற பொருட்கள் அவருக்கு முன்னால் இருக்கிறது. அதை நம்ம தேட தேட அதோடைய அடிச்சுவடுகளை, அதோடைய ஆசாறுகளை தேட தேட அவங்களுக்கு அவருக்கு முன்னால் என்ன இருக்கும், பல விலை மதிப்பற்ற பொருட்கள் அவருக்கு கிடைக்கும். லா தஃப்னா அஜாஇபுஹா, அந்த அரபி மொழியின் ஆச்சரியங்கள் அழியாது. வலா தன்ஃபத் வலா தன்ஃபது கராஇபுஹா,
அந்த அரபி மொழியின் அரிதான விஷயங்கள் தீர்ந்து விடாது.
லஹிய அந்த லஹிய அந்த அரபி மொழியாகிறது அல் கன்சு தஃபீனு, புதைந்திருக்கும் புதையலாகும். வல் கவுலுல் முபீனு, தெளிவான சொல்லாகும். ஃபமனில் முன்கிரு லிஹாதிஹில் அஸ்ராரி, இந்த ரகசியங்களை மறுப்பவர் யார்? இந்த ரகசியங்களை மறுப்பவர் யார்? ஆஹ் அடுத்து பாருங்க. வமனில் முஹாவிலு இத்ஃபா ஹாதிஹில் அன்வாரி, இந்த ஒளிகளை அணைக்க முயல்பவர், முற்படுபவர் யார்? யார் இந்த ஒளிகளை, இந்த அரபி மொழி என்று அந்த ஒளிகளை அணைக்க, இத்துஃபான அணைப்பது, அணைக்க முயல்பவர் யார்? இன்னமா ஹுவ, நிச்சயமாக அப்படி முயல்பவர் கிர்ருன் ஜாஹிலுன், அறியாத ஏமாளி ஆவார். அதை ஏன்னா ஏமாளி, அதை அணைக்க முடியாது, அணைக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே போய் ஊ ஃபூ ஃபூன்னு ஓதுனா, இப்ப பெரிய நெருப்பு எரியுது, அதை போய் வாயால ஊதுனா அணைஞ்சிருமா? அப்ப அதான் அப்படி நினைக்கிறாருன்னா ஒருத்தர் அரபி மொழியின் ஒளியை அலை அணைக்க ஒருத்தர் நாடுறாருன்னா அவர் யார் தான்? கிர்ருன் ஜாஹிலுன், அறியாத ஏமாளி. ஓ அநீதுன், பிடிவாதமானவர், முகாபிருன், பெருமை பிடித்த பிடிவாதமானவராக இருக்கிறார். வேணா அவருக்கு தெரிஞ்சுக்கிட்டே வேணே பெருமை பிடிவாதத்தின் காரணமாக அதை ஏத்துக்காம இருக்கார். அரபி மொழி சிறந்ததுன்னு ஏத்துக்கலான்னா ஒருத்தவர் பிடிவாதமா தான் ஏத்துக்காம இருக்கார். அதே போல முகாபிர் பெருமை அடிப்பவராக தான் இருப்பார்.
வல் அரபியத்து அரபி என்பது தஈசு வாழ்கிறது, அல்ல ரகுமி மின்ஹு அதை அணைக்க முயல்பவரிடமிருந்து அந்த முய அந்த முயற்சி இருந்து கொண்டே இருக்கும் போது போதிலும். இப்ப ரகுமனா தொடர்ந்து இருந்து கொண்டே இருப்பது. அவரின் மூலம் வெறுப்பும் மேலும் கேவலம் இருப்பதுடனும் அரபி வாழ்கிறது. வ அல் அரபியத்து தஸ்தஹிரு இன்னும் அரபி மொழி செலுத்து வளர்கிறது. தஸ்தஹிருனா செலுத்து வளர்கிறது. அரபி அரபி என்பது செலுத்து வளர்கிறது. அப்ப அந்த அணைக்க முயல்பவர் இரு இருந்த போதிலும் அரபி வாழ்கிறது, அரபி செலுத்து வளர்கிறது. வல் ஹக்குல் பாக்கி உண்மை நிலைத்திருக்கும். இன்னும் அல் ஹக்குல் பாக்கி உண்மையாகிறது, அல் பாக்கி நிலைத்திருப்பதாய் இருக்கிறது. அல் பாத்திலு பொய்யாகிறது, அல் ஃபானி அழியக்கூடியதாய் இருக்கிறது. இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சு. அது என்னது, அரபி மொழியை பத்தி பேசுறாங்க. வாருங்கள், இவங்க சொன்ன மாதிரி இதுல எந்தெந்த முகத்துலலாம் கண்டிப்பா முற்படுத்துறது அவசியம் என்பதை பார்ப்போம். அது ஏன் முற்படுத்த வேண்டும் என்ற காரணத்தையும் நம்ம இதில் பார்ப்போம். இப்ப ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்துச்சு லமீரு ஷன் வந்துச்சு. ஹியல் லுகத்துல் அரபியத்து சாத்தியத்துல் பயன், விஷயமாகிறது அரபி மொழியாகிறது விளக்கத்தில் பிரகாசமானதா இருக்கும் அப்படின்னு நம்ம அர்த்தம் வச்சோம்ல. அப்ப விஷயமாகிறதுன்னு அர்த்தம் வச்சோம். அப்ப லமீரு ஷான் என்பது சதாரத்துடையது, ஆனா கண்டிப்பா முற்படுத்தி தான் ஆகணும். அதான் சொல்றாங்க. முபத்ததா என்னது? ஹியதான். லமீரு ஷானி ஹிய, ஹிய என்ற லமீரு ஷான் ஆகும். முபத்ததா தான். இந்த லொகத்துல் அரபியா சாத்தியத்துல் பயான் இருக்குல்ல, இந்த லொகத்துல் அரபிய முபத்ததா சாத்தியத்துல் பயான் ஹபரு, இது மொத்தமா சேர்த்து இந்த ஹியக்கு ஹபர். சரியா? இப்ப ஹிய தான் முபத்ததா. ஏன் இப்ப இதை முற்படுத்துவது அவசியம்? அல் முபத்ததா இந்த லமீரு ஷான் என்ற இந்த முபத்ததாவாகிறது மின் அல்ஃபாலி சதாரதி, சதாரத்துடைய லஃப்லுகளில் இருந்திருக்கிறது. சதாரத்தை நம்ம படிச்சுட்டு ஆரம்பமுடைய ஆரம்பம் கண்டிப்பாக இதுவெல்லாம் ஆரம்பத்துலதான் வரக்கூடிய லஃப்லுகள், அது நடுவுல வரவே வராது. அந்த மாதிரி லஃப்லுகள் என்ன சொல்லுவாங்க? அல்ஃபாலு சதாரா, லஃப்லு சதாரா, சதாரத்துடைய லஃப்லுகள், ஆரம்பமுடைய லஃப்லுகள். அப்ப என்ன செய்யணும்? மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சதாரத்துன்னு அரபிலே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரியா? அப்ப சதாரத்துடைய லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. அடுத்து என்ன படிச்சோம்னா ஃபமா அஹ்சன லுகத்தல் அரபி, அரபி மொழி எவ்வளவு அழகாக இருக்கிறது அப்படின்னு சொன்னோம்ல. அப்ப மா வந்து தஅஜுபியா. இப்ப இதுல முபத்ததா மா தான்.
ம தஅஜுபியாவாகும். அல் முபத்ததா ஏன் இதை முற்படுத்துறது அவசியம்? இந்த முபத்ததாவாகிறது மின் அல்ஃபாலி சுதாரதி, சதாரத்துடைய ரஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. அப்ப மேல பாடத்துல பார்த்தோம்ல, தஅஜுபுடைய மாவும் என்னதான் இதுல இருந்து தான் இருக்கு. இப்ப மா தஅஜுபியத்து இதுவும் சதாரத்துடைய லஃப்லுகள் ஆகும். அடுத்து பாருங்க, கம் கலிமத்தின் ஃபீஹா ஜாமிஅத்துன், அந்த அரபி மொழியில எத்தனையோ வார்த்தைகள் ஜாமியத்துன் ஒன்று சேர்க்கக்கூடியதாக இருக்குதுன்னு சொன்னோம்ல. அப்ப இந்த கம்முன்றதான் முபத்ததா. சரியா? இந்த கம்மு வந்து கொஸ்டின் இஸ்திஃபாமுடைய கம் இல்ல, எத்தனைன்னு கசீர் கசீர்ன்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய கம். பஹசுல கூட பார்த்தோம்ல, இந்த கம்மு கசீர்னு அர்த்தம் கொடுக்கணும்னு. அப்ப எத்தனையோ வார்த்தை. அப்ப கமில் ஹபரியத்து, ஹபரியாவை சார்ந்த கம். அப்ப இது ஏன் முற்படுத்தணும்? ஏன்னா இது சதாரத்துடையது. அல் முபத்ததா மின் அல்ஃபாலி சுதாரதி, இந்த முபத்ததாவாகிறது கம் என்ற இந்த முபத்ததாவாகிறது மின் அல்ஃபாலி சுதாரதி சதாரத்துடைய ரஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. அடுத்து பாருங்க, கம் முஸ்லூபின் எத்தனையோ ரா எத்தனையோ பாணிகள், உஸ்லூப்னா பாணிகள். சரியா? இப்போ எத்தனையோ பாணிகள். கம் வந்து கம் ஹபரியா, அப்ப அதுக்கு சதாரத்திற்கு அதை முன்னாடி கொண்டு வரணும். அப்ப கமில் ஹபரியது, இது ஹபரியா, ஹபரியாய் சார்ந்த கம்மு. அப்ப அல் முபத்ததா மின் அல்ஃபாலி சுதாரத்தி, இந்த முபத்ததாவாகிறது சதாரத்துடைய லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. ஏன் இந்த கம்மு ஹபரியா மா தஅஜுபியா லமீருஷன் இதெல்லாம் சதாரத்துடைய லஃப்லுகள். அதே போல மை யகுசு யகுஸ் ஃபி பஹரிஹல் முஹீத்தி யத்ஃபர் பித்துரரின்னு படிச்சோம்ல. இப்ப மண் வந்து ஷர்த்துடைய அர்த்தத்துக்கு வந்திருக்கு. ஆஹ் ஷர்த்துடைய அர்த்தத்துக்கு வந்தா அதுவும் என்னதுதான், சதாரத்துடையதுதான். ஷர்த்துடைய வார்த்தைகள்ல எல்லாமே என்னதுதான், சதாரத்துடையது. சரியா? இப்போ மண்ணு தான் முபத்ததா. அல் முபத்ததோ மின் அல்ஃபாலி சுதாரத்தி, இந்த முபத்ததா மண் என்ற இந்த முபத்ததாவாகிறது சதாரத்துடைய லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. அடுத்து பாருங்க, ஆஹ் அல்லதி அல்லதி எப்ஹசு அன் ஆசாரிஹா ஃப அமாமஹு நஃபாயிசு. இப்போ அல்லதின்னு முபத்ததா மௌசூலா வந்திருக்கு, அதோடைய ஹபர் ஃபா வச்சு ஆரம்பிக்குது. மௌசூலா வந்து ஹபர் ஃபா வச்சு ஆரம்பிச்சா இதுக்கு சதாரத் இருக்கிறது என்று அர்த்தம். ஆஹ் அப்போ முபத்ததா இது அல்லதி என்பதுதான் முபத்ததா. அப்ப ஏன் அது முற்படுத்துறது அவசியம்? அல் முபத்ததோ மின் அல்ஃபாதி சுதாரத்தி, இந்த முபத்ததா மௌசூலா இருந்திருக்கல, இந்த முபத்ததாவாகிறது சதாரத்துடைய ரஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. இப்ப ரெண்டு மௌசூலா வரணும், அதனுடைய ஹபர்ல ஃபா வச்சு ஆரம்பிக்கணும். அப்ப அப்படிதானே இருக்கு. அதனால கண்டிப்பா இது முற்படுத்துறது அவசியமாகும். லஹிய கன்சு தஃபீனு, அப்ப ஏன் லாமுல் இபத்தி தான் முறை என்ன வந்துருச்சு, சேர்ந்து வந்துருச்சு. லாமுல் இபத்தி தான் சேர்ந்துட்டாவே நான் என்ன சொல்லியிருக்கோம், முன்னாடிதான் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ முபத்ததா என்னது? ஹிய தான் முபத்ததா. அல் முபத்ததா மின் அல்ஃபாலி சுதாரதி, இந்த முபத்ததாவாகிறது. லாமுல் இப்திதா சேர்ந்து வந்த இந்த முபத்ததாவாகிறது சதாரத்துடைய லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. அதனால கண்டிப்பா என்ன செய்யணும்? முற்படுத்தி தான் ஆகணும். மணில் முன்கீர் ஒலிஹாதிஹில் அஸ்ரார், இந்த ரகசியங்களை மறுப்பவர் யாருன்னு நம்ம சொன்னோம்ல. அப்ப மண் வந்து இஸ்திஃபாமுடைய அர்த்தம் வருது, கேள்வி. அப்ப அது கேள்விக்குரிய வார்த்தை வந்தா என்ன செய்யணும்? கண்டிப்பா முற்படுத்தணும்னு சொன்னோம்ல. இப்ப முபத்ததா மண்ணு, அல் முபத்ததா மின் அல்ஃபாதி சதாரதி, இந்த முபத்ததா மண் என்ற இந்த முபத்ததா என்பது சதாரத்துடைய லஃப்லுகளிலிருந்து இருக்கிறது. ஆஹ் இப்ப இதெல்லாம் மன் இஸ்திஃபாமியா, லாமுல் இப்திதா, அல்லதி மௌசூலு எல்லாமே என்னது? சதாரத்துடைய லஃப்லுகள். அதனால அது கண்டிப்பா முற்படுத்தணும். முபத்ததால அதை கொண்டு வந்தா கண்டிப்பா அந்த முபத்ததா என்ன செய்யணும்? முற்படுத்தணும். மனில் முஹாபிலு இத்ஃபா அஹ்லில் அன் ஹாதிஹில் அன்வார், இத்ஃபா ஹாதிஹில் அன்வாரி, இந்த ஒளிகளை அணைப்ப அணைக்க முயற்சிப்பவர் யார், முயல்பவர் யாருன்னு பார்த்தோம்ல. இப்போ இதுவும் கொஸ்டின் தான். இப்போ மண், இந்த மண்ணு கேள்விதானே. அப்போ அதுவும் என்ன செய்யணும்? சதாரத்துடையது. கேள்வியுடைய மண் என்ன செய்யுது? சதாரத்து உடையது. அதனால கண்டிப்பா முற்படுத்திதான் ஆகணும். இப்போ முபத்ததா இது மண்ணு தான். இப்போ மண் முபத்ததா, அல் முபத்ததோ, இந்த மண் என்ற முபத்ததா வகிற பின் அல்ஃபாலி சதாரதி, சதாரத்துடைய லஃப்லுகளிலிருந்து இருக்கிறது. இன்னமா ஹுவ கிர்ருன் ஜாஹிலுன்னு சொன்னோம்ல. இப்ப இன்னமா கசுர் சேரும், கசுர் சேருமா? கசுர் செஞ்சா என்ன செய்யணும்? முபத்ததா ஹுவ கிர்ருன் ஜாஹிலுன்றது ஹபர். இப்ப இந்த ஹுவவை என்ன செய்யணும்? முற்படுத்தியே ஆகணும். கசுர் செய்யும் பொழுது முற்படுத்தணும். ஹுவ முபத்ததா, அப்ப என்னது? ஹுவ தான். அப்ப அல் முபத்ததா மக்சூரன் அலல் ஹபரி, இந்த முபத்ததா ஹுவ என்ற முபத்ததாவாகிறது ஹபரின் மீது கசுர் செய்யப்படுகிறது, சுருக்கப்படுகிறது. அப்ப நம்ம கசுர் செய்யும் பொழுது, சுருக்கும் பொழுது அவன் இருப்பதெல்லாம் நம்ம அறியாத ஏமாளியாதான் அப்படின்னு நம்ம அர்த்தம் வச்சால, அப்ப என்ன செய்யறோம்? நம்ம கசுர அர்த்தம் வைக்கிறோம். அப்ப கண்டிப்பா முபத்ததா முற்படுத்தணும். அடுத்து பாருங்க, அல் அரபியத்து தஈஷு அல ரகுமி மின்ஹு. அப்ப அல் அரபியத்து தஈஷு அல ரகுமி மின்ஹு, இதுல பாருங்க, அல் அரபியத்துன்றது முபத்ததா, தஈஷுன்றது ஹபர். அப்ப ஹபர் வந்து ஜும்லா ஃபிஅலியாவா வந்தா அதோடைய லமீரு அரபி முபத்ததா பார்த்து மீண்டால் கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும்? முபத்ததாவை முற்படுத்தணும்னு சொன்னோம்ல. அதான் பாருங்க, அல் அரபியத்து முபத்ததா அரபியத்து தான். அல் ஹபர், ஹபர் எப்படி வந்திருக்குது? ஜும்லத்துன் ஃபஅலியத்துன், தஈஷுன்றது ஃபஅல் தானே. அப்ப ஜும்லா ஃபஅலியா வந்திருக்குது. ஃபாயிலுஹா, இன்னும் அந்த ஜும்லா ஃபஅலுடைய ஃபாயிலாகிறது லமீருன்.
அந்த லமீராக இருக்கிறது. முஸ்ததிருன் யஊது அலல் முபத்ததஇ, முபத்ததாவின் மீது மீளுமே அத்தகைய மறைந்த லமீராக அந்த ஜும்லா ஃபேலியாவோட ஃபாயில் இருக்குமே, அத்தகைய ஜும்லா ஃபேலியாவாக இருக்கிறது. அப்ப அதான் இப்ப ஜும்லா ஃபேலியாவா இருக்கா, அதோடைய ஃபாயில் லமீர் முஸ்தத்திரா இருக்கா, அந்த லமீர் எதை பார்த்து மீளுது? அதோட முபத்ததாவை பார்த்து மீளுது. அதனால எப்படி இருந்தா என்ன செய்யணும்? கண்டிப்பா ஆஹ் முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். அடுத்து பாருங்க, அல் அரபியத்து துஸ்தஹிரு அப்படின்னு படிச்சோம்ல, இப்ப இதுலயும் அதே தான் ஜும்லா ஃபேலியா ஹபரா வந்து இருக்குது. அதோடைய லமீர் முஸ் அதோடைய லமீர் முஸ்தத்திர் வந்து எதை பார்த்து மீளுது? அரபிய முபத்ததா பார்த்து மீளுது. அப்ப கண்டிப்பா முற்படுத்துவது அவசியமாகும். இப்ப அல் அரபியத்தும் தான் முபத்ததா. அப்ப அல் ஹபரு இந்த ஹபர் ஆகிறது, தஸ்தஹிருன்ற ஹபர் ஆகிறது ஜும்லத்துன் ஃபேலியத்துன், ஜும்லா ஃபேலியாவாக இருக்கிறது. ஃபாயிலுஹா அந்த ஜும்லா ஃபேலியாவுடைய ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்ததிருன் யஊது அல் முபத்ததஇ, முபத்ததாவின் மீது மீளுமே அத்தகைய மறைந்த லமீராக இருக்கிறது. அப்ப அத்தகைய ஒரு ஜும்லா ஃபேலியாவாக இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி இருந்தா என்ன செய்யணும்? கண்டிப்பாக முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். இப்ப அடுத்து பாருங்க, அல் ஹக்குல் பாக்கி. இப்ப அல் ஹக்குன்றது மாரிஃபா, அல் பாக்கின்றது மாரிஃபா, ரெண்டுமே மாரிஃபா வந்தா முபத்ததாவே கண்டிப்பா முற்படுத்தணும். இதை பின்னாடி கொண்டு வந்துட்டா எது முபத்ததா ஹபரும் குழப்பம் ஏற்படுத்தும். பாக்கிய முபத்ததாவை படிச்சிருவாங்க, ஹக்க ஹபரை படிச்சிருவாங்க. ஏன்னா ரெண்டுமே என்னதுதான் சரிசமமான மாரிஃபா, சரியா? அதனால எது வேணா என்ன செய்யலாம், அவங்க முபத்ததாவை படிக்கலாம், ஹபராவும் படிக்கலாம். அப்ப அதனால கண்டிப்பா முற்படுத்தி தான் சொல்லணும். இப்ப அல் ஹக்கு தான் முபத்ததா, அல் ஹக்கு என்பது முபத்ததாவாகும். அல் முபத்ததஉ அல் ஹபரும் மாரிஃபத்தானி. அப்ப ஏன் இங்க முற்படுத்துறது அவசியம்? முபத்ததா இன்னும் ஹபராகிறது மாரிஃபத்தானி, மாரிஃபாவாக இருக்கிறது. அல் பாத்திலு அல் ஃபானி,
அசத்தியம் அழியக்கூடியதா இருக்குதுன்னு சொன்னோம்.
அப்ப இதுவும் மாரிஃபா, ரெண்டுமே மாரிஃபாவா இருக்கு. அப்போ முபத்ததா கண்டிப்பா முற்படுத்தணும். அல் பாத்தில் இதுல முபத்ததா இது பாத்தில். அல் முபத்ததா வல் ஹபரும் மாரிஃபத்தானி, முபத்ததாவும் ஹபரும் மாரிஃபாவாக இருக்கிறது. முபத்ததா இது அல்ஃபானி என்பது ஹபர் ரெண்டுமே என்னவா இருக்குது? மாரிஃபாவாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், முதல் பயிற்சி தொடர் முடிந்துவிட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை அடுத்த பாடத்தில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.